வாடா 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 தொட்டுப்பார், சரியான ஆம்பளை தொட்டுப்பார். பத்து பேர் வந்து அதுக்கு ஒரு ஆட்டம், ஆயிரம் பேர் வந்து அதுக்கு ஒரு ஆட்டம், ஐயாயிரம் பேர் வந்து அதுக்கு ஒரு ஆட்டம் ஆடும்டா. தொட்டு பாடுறா.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா, நம்மளோட புது வரவை பற்றி தான் பார்க்க போகிறோம். நிறையா பேர் வந்து தொடர்ச்சியாக வந்து கமெண்ட் பண்ணிகிட்டு இருந்தீங்க, எப்போ வீடியோ போடுவீங்க, இந்த வீடியோ போடுங்க, அந்த புது மாடை பற்றி வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி. அவங்களுக்குலாம் வந்து ஒரு பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா தொடர்ச்சியாக வந்து ரிப்பீட்டடாக ஒரே ஒரு நம்பர் வந்து கேட்டுக்கிட்டே இருந்ததெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயமாகவே வந்து எனக்கு தெரிஞ்சிச்சு. அவங்களுக்கு முதல்ல ஒரு நன்றியை சொல்லிக்கிறேன். ஏன் இவ்வளோ நாளாக வீடியோ போடல அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல மாடு எடுத்து அதை வேடிக்கையில் அவுத்து அது பாஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் நான் ஒரு மாடு எதிர்பார்த்தேன் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு வீடியோ போடணும் அப்படின்னு தான் ஆசை. இருந்தாலும் ஒரு சில நபர்கள் வந்து தொடர்ச்சியாக வந்து யூடியூப் கமெண்ட்லேயே வந்ததோடு வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கு வாட்ஸ்அப்லேயும் ஃபோன் கால் வந்தது தான் வந்து பார்த்திங்கன்னா அதிகம், ஏன் வீடியோ போட மாட்டேங்கிறீங்க அப்படின்ட்டு. சரி, இந்த மாடு வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த மாடு எடுத்து கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு நாள் ஆக போகுது. நான் வீடியோவே வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் வந்து போடுறேன். வீடியோ போடுற மைண்ட் செட்டே இல்லை எனக்கு. சரி, இருந்தாலும் வந்து இந்த வீடியோ வந்து நிறையா பேருக்கு பிரோஜனமாக இருக்கும் கண்டிப்பாக வந்து உண்மையை கேட்டிங்க அப்படின்னா. ஏன்னா இந்த மாடு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு புது மாடு. நிறையா பேர் வந்து மாடுகளை எடுத்து வந்து கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அது சாப்பிட மாட்டேங்குது, இது அப்படி செய்யுது இப்படி செய்யுது அப்படின்ட்டு வந்து அது எதாவது காயம் இருக்கும், அதை ஆற்ற முடியாமல் ஒரு சில விஷயங்களை வந்து சரி பண்ண முடியாமல் கஷ்டப்படுவாங்க. அதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த மாடு வந்து நிறையா வந்து இதை வச்சு ஒரு உதாரணமாக ஒரு வீடியோ போடலாம். அதை வச்சு ஒருத்தவங்க வந்து கண்டிப்பாக பயனடையலாம். அதுவும் ஒரு சைடு எனக்கு சாதகமாக இருந்தனால கேட்டனாலையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த வீடியோ வந்து நான் போடுறேன். இல்லைனா கண்டிப்பாக அவுத்ததுக்கப்புறம் தான் ஒரு வீடியோ போடணும்னு எனக்கு ஆசை. இப்போ இந்த மாடோட விவரங்களை பற்றி நம்ம வந்து தெரிஞ்சுக்குவோம். இந்த மாடு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு புதுக்கோட்டையில் வந்து ஒரு நண்பர்கிட்ட வந்து நின்றுட்டு இருந்துச்சு. அவர் வந்து இந்த மாதிரி வந்து மாடு காட்டினார், இந்த மாதிரி மாடு இருக்குது எடுத்துக்கிறீங்களா அப்படின்ட்டு. நம்ம போய் யதார்த்தமாக ஃபோட்டோ பார்த்தோன்னே நமக்கு முடிவு பண்ணிட்டேன், அந்த மாடு வந்து என்ன இருந்தாலும் சரி எடுத்துகிட்டு வந்துடணும் அப்படின்ட்டு. எப்பயுமே வந்து ஒரு மாடு வந்து ஃபஸ்ட் லுக்லேயே வந்து நம்மளை கவர்ந்துருச்சு அப்படின்னா அந்த மாடை வந்து நான் எப்பயுமே விட மாட்டேன், அது என்னவாக இருந்தாலும் சரி. அது மாதிரி வந்து இந்த மாடு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு வெயிலில் அந்த ஃபோட்டோவை பார்த்தேன். அந்த சன்லைட் அதிகமாக அடிக்குது. என் செல்லு டிஸ்பிளேயில் வந்து அந்த மாடு பாதி மூஞ்சி தான் தெரியுது, இருட்டாக தெரியுது, தெளிவாக கூட மாடு தெரில. இருந்தாலும் மாடோட முகத்தை பார்த்த உடனே எனக்கு ஒரு ஒரு ஈர்ப்பு அப்படின்னு சொல்லலாம். உடனே அங்கேருந்து பைக் எடுத்துகிட்டு அப்படியே நேராக மாடை பார்க்க போயிட்டேன். உடனே நேராக போய் பார்த்து பேசி மாட்டை முடிச்சுட்டு மாடு வந்து கொண்டு வந்துட்டேன். இந்த மாடு வந்து எடுத்துகிட்டு வந்து ஒரு பத்து பதினஞ்சு நாளுக்கு மேலே வந்து ஆகுது. இந்த மாடு வந்து பார்த்திங்க அப்படின்னா இதோட பூர்வீகம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம ஊர் நாட்டு லைன் மாதிரி தான் தெரியுது. சுத்தமான நாட்டு மாட்டில் நம்ம ஊர் மாடு மாடுங்க, திருச்சி புதுக்கோட்டை மாடுங்க, இந்த லைன் சரௌண்டிங் மாடுங்க எப்படி இருக்கும், ஒரு கனமாக மாடு கட்டை மாடாக கனமாக இருக்கும் அப்படியே. அந்த லைனேஜ் மாடுங்க மாதிரி தான் இந்த மாடை வந்து பார்த்திங்கன்னா வந்து தெரியுது. அந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா எங்கே வேணால் பிறந்திருக்கலாம். ஆனால் அது வந்து பூர்வீகம் வந்து கண்டிப்பாக வந்து நம்ம ஊரோட பூர்வீகமாக வந்து இருக்கும்.
இந்த இதுவரையும் பார்த்திங்கன்னா நான் வந்து புது மாடுங்க வந்து எடுத்திருக்கிறேன். எனக்கு வந்து இந்த மாதிரி வந்து ஒரு அனுபவமே கிடையாது. ஏன் அப்படின்னா ஒரு மாட்டில் வந்து நான் குச்சியில் வேலை செஞ்சதே வந்து கிடையாது. முத முதல்ல வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாட்டில் வந்து குச்சியில் வேலை செஞ்சிட்ருக்கேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாள் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். பதினாலு ப பதிமூணு நாள் பதினஞ்சு நாள் ஆக போகுதுன்னு வச்சுக்கோங்களேன் ஆவரேஜாக. இன்றைக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா மாடு வந்து த பக்கத்தில் விட மாட்டேங்குது. இந்த பாருங்க, இந்த மாதிரி வந்து சட்டியை உடைக்கிறது, டம்முன்னு வந்து பாயிறது, வைக்கல வைக்கும் போது வந்து வைக்க ட்ரேவோடு தூக்கி எறிஞ்சிரும். எதையும் வந்து பொறுமையாக பண்ணாமல் சட்டுன்னு வேகமாக பண்ணோன்னு வைங்களேன், அப்படியே அந்த பொருளை தூக்கி எறிஞ்சிரும். இந்த ஆஸ்ப்ரா சீட்டுக்கிட்ட ஒரு தடவை தூக்கி எறிஞ்சிருச்சு இந்த சட்டியை. ஆஸ்ப்ரா சீட்டு உடஞ்சிருமோ அப்படின்ட்டு அதுலேருந்து ரொம்ப பொறுமையாக வந்து பக்கத்தில் போய் பொறுமையாக வச்சு குச்சியில் பொறுமையாக தள்ளிவிடுவேன். இல்லைன்னா தூரத்துல இருந்து தூக்கி போடுவேன். இப்படி தூக்கி போட்டோம் அப்படின்னா மாடு வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த நம்ம தூக்கி போடுற பாத்திரத்தையோ சட்டியோ வந்து பார்த்திங்க அப்படின்னா அது வேகமாக பாஞ்சு பயந்துக்கிட்டு அதை தூக்கி எறியுது. அதெல்லாம் வந்து சட்டி அதிகமாக டேமேஜ் ஆகுது. தூக்கி போடுறது வந்து ஒரு நல்ல பழக்கம் கிடையாது. அது பழகவே பழகாத மாடு என்றைக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா. இந்த மாடு வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுவரை மூக்கு வந்து ஒரு குத்தாத மாடு. நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மாடு எடுக்கும் போது நம்ம என்ன தேவைக்காக எடுக்கிறோமோ அதுக்காக ஒரு நமக்கு ஒரு தேவை இருக்கும். அந்த தேவைக்காக நம்ம ஒரு மாடு எடுப்போம். அதை பூர்த்தி செய்ய வேண்டியது நம்மளோட திறமை அப்படின்னு சொல்லலாம். எ என்னோடய தேவையை வந்து இந்த மாடு வந்து பூர்த்தி செய்யும் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வந்து ஒரு எதிர்பார்ப்போடு தான் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதை செய்யும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு வந்து இருக்குது. பொதுவாக வந்து அந்த முக லைனு, அந்த கொம்பு இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து தேர்ந்தெடுக்கிறதே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நல்ல மாடு அமையிறதே இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா மாடுகள் வளர்க்கக்கூடியவங்க வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து பெருகிட்டாங்க. எங்கிட்ட ஒரு ஆள் வந்து ஒரு ஃபோட்டோவோ கிடச்சிச்சின்னா வந்து டக்குன்னு அந்த மாடை வந்து உடனே வந்து வாங்கிடுறாங்க. எனக்கு அது போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாடு எடுக்கிறதுக்கு முன்னாடி ரீசெண்டாக ஒரு மாடு வந்து மிஸ் ஆகுது. நான் வாங்குறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா வேறு ஆள் அட்வான்ஸ் போட்டாங்க. அந்த அந்த மாடு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாட்டோட எனக்கு அந்த மாடு வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதை எடுத்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவில் இருந்தேன். ஆனால் அந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா என்னால் எடுக்க முடியாமல் போயிடுச்சு. ஆனால் அதோடு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாடு வந்து ஒரு நல்ல மாடாக இருக்குமோ அப்படின்னு வந்து வாங்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் தோணுது. ஆனால் அந்த மாடு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இப்போ இந்த மாடு வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னும் ஒரு ஆறு மாதம் வளர்ப்புக்கு அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து களத்தில் வந்து முதல் களமே வந்து சந்திக்கிற மாதிரி இருக்கும். அதாவது வந்து ஜனவரி மாதத்துல நடக்கக்கூடிய முதல் களத்தில் வந்து நம்ம ஊரில் நடக்கக்கூடிய முதல் களத்தில் வந்து கண்டிப்பாக வந்து நான் மாடை வந்து அவுப்பேன். கண்டிப்பாக வந்து அதோட ரிசல்ட் என்ன அப்படிங்கிறதையும் வந்து இந்த சேனல்லே வந்து போடுறேன். அந்த சட்டியை குத்துனதோட ஓட்டை வந்து பார்த்திங்க அப்படின்னா அதோட ஆழத்தை வந்து காட்டியிருக்கேன். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு விரல் நீளத்துக்கு வந்து ஆழம் வந்து இருக்குது. அப்போ இந்த மாடு வந்து பார்த்திங்க அப்படின்னா அடிக்கலை, வேகமாக வந்து குத்தி இருக்குது. கண்டிப்பாக இது மாதிரி வந்து நம்ம மேலே வந்து பாஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து அது வந்து ஒரு ஆழமான காயமாக வந்து இருக்கும். அதனால் வந்து மாடு வளர்க்கக்கூடியவங்க வந்து மாட்டுக்கிட்ட வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக நடந்துக்கிறது வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்லது அப்படின்னு வந்து சொல்ல வரேன். இந்த மாடு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பல கட்ட விஷயங்கள் வந்து நிறையா செஞ்சுருக்கிறேன். இந்த மாடு வந்து இப்போ சாப்பிட்ருச்சு. நான் சாப்பிட வச்சது எப்படி, என்ன ஏது, இது உடம்பு சரியில்லாமல் போனது, அதுக்கு நான் என்ன இப்போ ட்ரீட்மெண்ட் பண்ணேன் அப்படிங்கிறது எல்லாத்தையும் வந்து வரக்கூடிய காலகட்டத்தில் வரிசையாக வந்து வீடியோவாக வந்து பார்ப்போம். கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.